வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் மன்னரை சேர்ந்து ஒழுகல் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். மன்னர் விளைபவ விளையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும். மன்னர் விளைபவ விளையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும். ரொம்ப எளிமையான பொருள் என்னென்னா, ஒரு அரசர் விரும்புறதெல்லாம் நம்ம விரும்பக்கூடாது. ஏன்னா அவருடைய தகுதிக்கும் அவர் இருக்கிற அந்த ஆளுமைக்கும் வந்து அவர் எதுக்கு வேணால் ஆசைப்படலாம். அவர் ஆசைப்படுறது அத்தனையும் வந்து நமக்கும் கிடைக்கணும்னு அப்படின்னு நம்ம ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்படாமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அரசரே இவன் பரவாயில்ல, இவனோட தகுதியும் அவனோட இடத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம கொடுத்தோம்னா கூட நம்ம விரும்புகிற விஷயங்களை வந்து இவன் விரும்புகிறது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு மன்னிய ஆக்கம் தரும் அப்படின்னாக்கா எப்பொழுதும் நிலைத்த செல்வத்தை வந்து அவர் வந்து மன்னரே கொடுப்பாரு அப்படின்னு. இது இன்றைக்கும் எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா இப்போ ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நிறுவனத்தினோட பெரிய அந்த நிறுவனத்தை வந்து துவங்கியவர் ஃபவுண்டர் பிரசிடெண்ட் அப்படி சொல்கிறோம்ல, அவர் இருக்கார். அவருக்கு அடுத்த நிலையில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அவருக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரெட் கார்பெட் welcome கிடைக்கும் இல்லைங்களா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செவன் ஸ்டார் ஹோட்டலில் வந்து பிரசிடென்டல் சூட்டில் வந்து ஸ்டே வந்து கொடுப்பாங்க. என்ன அதே மாதிரி போகிற இடத்துலலாம் அவருக்கு வந்து ஃப்ளைட்டில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் கிடைக்கும். என்ன இது எல்லாமே நம்மளும் அவருக்கு அடுத்த லெவலில் தான் இருக்கோம், நமக்கும் வேணும் அப்படின்னு நம்ம வந்து என்றைக்கும் ஆசைப்படக்கூடாது. அவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸில் போனால் நீங்கள் போங்க சார், நான் எக்கனாமிக் கிளாஸ்லேயே வரேன். அவருக்கு பிரசிடென்ட் சூட்டுனா நமக்கு ஒரு நார்மல் சூட்டு வந்து போகும். இந்த மாதிரி நம்ம நம்மளோட எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய நிலைமையை வந்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்ம எப்போவுமே வந்து என்ன சொல்லணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம நம்ம தகுதிக்கு மீறி எப்போவுமே ஆசைப்படக்கூடாது. அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சில வசதிகள், வாய்ப்புகள், சில பெருமைகள், சில விஷயங்கள் வந்து கிடைக்குது அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துக்காக. அதே போல் இப்போ வந்து ஒரு க கலெக்டர் இருக்கார் அப்படின்னாக்கா அவருக்குன்னு வந்து சில மதிப்பு மரியாதை அரசாங்கத்தில் வந்து நிறைய வந்து அவருக்குன்னு வந்து நிறைய விஷயங்களை வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து அவருக்கு அடுத்த லெவலில் வந்து அந்த கலெக்டரோட பிஏன்னு சொல்கிறாங்களா, அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த பிஏ எதிர்பார்த்து அந்த மாதிரி ஓ நம்மளும் தானே அவர் கூடவே எப்பவும் இருக்கோம், நம்மளும் இதில் வந்து இதெல்லாம் வந்து அனுபவிக்கலாம் அப்படின்னு நினச்சாருன்னா அந்த கலெக்டரே கூப்பிட்டு அவங்கள வந்து சொல்லிடுவாங்க. அல்லது அரசாங்கத்தை அந்த உயர் அதிகாரி யாராவது பார்த்து நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அந்த பதவியவே கூட அவர்கிட்ட வாங்கினாலும் வாங்கிடுவாங்க. அதனால் நாம் இருக்கிற இடம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி அந்த நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் நமக்கு வேணும்னு ஆசைப்படாமல் நம்ம நிலைமைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதில் உறுதியாக இருந்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதையும் தானே மற்றவங்க கவனிப்பாங்க. இவர் பாருடா, அவருக்கு வந்து அந்த தலைவருக்கு வந்து இவ்வளோ வந்து பக்கத்தில் இருந்தும் கூட அந்த வசதிகள் எல்லாம் இவருமே அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் அது எதுவுமே வேண்டாமல் அவர் அவருடைய வேலையை அவர் பாட்டில் பண்ணிகிட்ருக்காருல்ல அப்படின்னு தெரிய வரும்போது அந்த தலைவர் தலைவரோ மன்னரோ எல்லோரும் ஒரே மாதிரி, இன்றைக்கி நிலவிலேருந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே, அவங்களே அதை அங்கீகரித்து இவனுக்கு மேலும் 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 எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் கிடைக்கிற மாதிரி அவங்களே பார்த்துப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, அவங்களா எதுவும் கேட்க மாட்டாங்க. என்னோடய பிஏ வந்து அவராக எதுவும் கேட்க மாட்டார், அவருக்கு நீங்கள் எல்லா வசதியும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அதே போல் அரசனாக இருந்தாக்கா அமைச்சர் வந்து அவருக்குன்னு எதுவும் கேட்க மாட்டார், ஆனால் அவருடைய நலத்தை வந்து நான் தான் பார்த்துக்கணும்னு எல்லாம் பண்ணி தருவாங்க. அது வந்து எல்லா இடத்துலையும் வந்து பொருந்தும். அதனால் எங்கே இருந்தாலும் நாம் நம்முடைய நிலைமையை உணர்ந்து அதற்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டோமா அதற்காகவே நாம் மதிக்கப்படுவோம். அதுதான் உண்மை. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.